ஒரு நாட்டோட ஆரோக்கியத்துக்கும் சுத்தத்துக்கும் அழகுக்கும் நோயற்று வாழ்வதற்கும் மிகப்பெரிய மேலாண்மை இந்த கழிவு பொருள் மேலாண்மை. ஒரு வீட்டில் நம்ம உடம்புல எப்படி கழிவு வெளியேறினா தான் உடம்பு நல்லா இருக்கும். அந்த கழிவு எங்கே வெளியேற்றுவோம்னு இருக்குது. வீடுகளில் குப்பைகள்லாம் அள்ளி கொண்டு எங்கே போடுறோம்னு இருக்குது. அதே போல் ஒரு நாடு இந்த கழிவு மேலாண்மையில் கவனம் செலுத்தவில்லை என்றால் அந்த நாடு வந்து சாக்கடை தான். மேல்நாடு எனக்கு தெரிஞ்சு பல மேல்நாடுகளில் அந்த குப்பையை அவங்க கடலில் கூட அவங்க போடுறதில்ல. அந்த கடற்கரையில் போடாமல் வேறு ஏதோ ஒரு நாட்டில் காசு கொடுத்து அந்த கடலில் போடுவதாகலாம் கேள்விப்படுறோம். நம்ம நாட்டில் இந்த கழிவு மேலாண்மையில் தான் நம்ம கவனமே இல்லை. அதனால தான் நோய்களும் வேகமாக வருது, பல பிரச்சனைகள் வருது. ஏன்னா இப்போ மானாமதுரையில் நேற்று 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு மருத்துவ கழிவு பொருட்கள் சிதறி கிடந்திருக்குது. இங்கே மருத்துவ கழிவுன்னா இருக்கிறதுலே மோசமான கழிவு. அது ரத்தம் கித்தம் என்னெல்லாமோ இருக்கும். அதில் மருத்துவமனையில் பயன்படுத்தின அந்த சிரிஞ்சி, அது இது ஆப்ரேஷன் பயன்படுத்தின பொருட்கள், இந்த காட்டன் எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போய் 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு போட்டிருக்கான். அது எவன் போட்டாலும் யார் போட்டாலும் அவர்களை மிக கடுமையாக தண்டிக்கணும் இல்லையா? இருப்ப இந்த கழிவுகளை அள்ள போகிறான் பாருங்க தொழிலாளிகள், அவன் என்ன கஷ்டப்படுவான்? கோடி கோடியா லட்ச லட்சமா ஆயிரம் ஆயிரமா சம்பாதிக்கிற மருத்துவமனைகளுக்கு அந்த கழிவுப் பொருட்களை முறையாக அகற்ற வேண்டும் அறிவு இருக்காதா? அதை மேனேஜ் பண்ணுறது எப்படின்னு தெரியாதா? அதுக்கு ஒரு முறை இருக்கும் இல்லையா? தெருவில் ரோட்டில் அள்ளி 1 கிலோமீட்டர் கடந்து இப்போ அதுக்கெல்லாம் அரசாங்கமோ கார்பரேஷனோ முனிசிபாலிட்டியோ செய்யணும் அதை, அப்படித்தானே? ஆக இந்த கழிவுப் பொருள் மேலாண்மையை சரியாக செய்யவில்லை என்றால் அவர்கள் மீது கடுமையான சட்டம் பாயும். பஜாருக்கு போங்க, பகலில் போனால் வாழைப்பழத்தார் விற்பான், ராத்திரி தூக்கி ரோட்டில் போட்டு போயிடுவான். பகலில் பூரா ஜூஸ் புளிவான், ராத்திரி ஆரஞ்சு பழத்தோடு ரோட்டில் போட்டு போயிடுவான். இந்த கழிவு மேலாண்மை நம்ம நாட்டில் கிடையாது. இதுமே இவங்க மேலே சட்டம் கடுமையாக பாய வேண்டும்.